ஆனா அங்க வேதம் சொல்லுது, ஒருவன் கிறிஸ்துவுக்குள், உலகத்துக்குள் இல்ல, கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் எப்படி இருக்கானாமா? புது சிருஷ்டியா இருக்கான், பழையவெல்லாம் ரைட்.
ஒழிந்து
இப்போ நீங்க கிறிஸ்துவுக்குள்ள இருந்தீங்களா இல்லையா என்பது உங்க வாழ்க்கை செய்யும். இருக்கிற இடத்துல உட்கார்ந்து அனுபவிக்கணும், வேடிக்கை பார்க்க கூடாது. புரியுதா? ஃபேன் இங்கே போயிட்டு இருக்குது, நான் அங்க உட்கார்ந்து பார்த்துட்டு காத்தே வர மாட்டேங்குது. என்ன சொல்லுவாங்க, போய் உட்கார்ந்து காத்து வாங்கணுமா இல்லையா? ஆசீர்வாதத்தை அனுபவிக்க தெரியணும். ஆசீர்வாதத்தை பார்த்து வகுத்து அடிச்சு கூடாது, ஐயோ அங்க இருக்குது அப்படின்னு. அனுபவிங்க ஆசீர்வாதத்தை. இல்ல ஆசீர்வாதத்தை செய்யுங்க, உங்க நேரம் திருப்பி கொடுங்க. மகிழ்ச்சி என்பது ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புதிய சிருஷ்டியா, பழையவெல்லாம் ஒழிந்து போயிடும். நம்ம கிறிஸ்துக்குள் இருக்கிறோமா இல்லையா அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலாம்? போன வருஷம் நான் எடுத்த தீர்மானத்தை இந்த வருஷம் என்ன கடைபிடிச்சுனா, கடைசி நவம்பர் மாசம் மட்டும் வந்தேன், டிசம்பர்ல விட்டுட்டேன். இது எப்படி தெரியுங்களா? ஒரு ஃபாஸ்ட் ஒரு ஃபாதர் பாவம், ஃபாஸ்ட் ஃபாதர் ரெண்டு பேரும் தான். அவருக்கு ஒட்டகம் ஓட்டும் ரொம்ப நாள் ராசியாம். அவர் ஒட்டகம் ஓட்டுறவங்க கேட்டாராம், தம்பி இந்த ஒட்டகத்துல உட்காந்து பயணம்னு ஆசைப்படுற, என்னால முடியுமான்னு கேட்டாராம். அது வந்து எங்க பாசையை நான் சொல்லி பழக்கிருக்கிறேன், ஒரு ரெண்டு நாள் கழிச்சு வாங்க, உங்க எப்படி சொல்லித்தரேன், ஒட்டகம் போட்டிடலாம் அப்படின்னு. ரெண்டு நாள் கழிச்சு ஃபாதர் போறாரு. போனா ரெடியாப்பா அவங்க ஆ ஏறிங்க என்ன ஏற்கிறது அந்த ஒட்டகம் அப்படின்னுச்சு. என்ன நகர மாட்டேன்னு. ஓ my Lord அப்படின்னா ஓடும், ஆமேனா நின்றும். ஓ my லார்ட்னா ஆமேனா சொல்லுங்க எல்லாரும், ஓ my லார்ட்னா ஆமேனா நின்றும்.
ஓடும், நின்று. ஓ my லார்ட்னா ஓடும், நின்று.
இப்போ இவருக்கு சந்தோஷமாயிடுச்சு, ஏறி உட்காந்துட்டாரு, அடிச்சாரு, ஓ my Lord ஓட ஆரம்பிச்சது. ஓ my Lord oh my Lord சொல்லல, வேகமா ஓடிட்டே இருக்கு. அவருக்கு சந்தோஷத்துல அந்த குதிரை அந்த ஓட்டம் ஓட ஓட அது ஓடி ஓடி ஒரு மலை உச்சி போயிடுச்சு. இப்போ இப்போ இந்த மாடு நிக்கிற மாதிரி இங்க வந்துட்டாரு. இப்போ அவர் நிறுத்துறதுக்கு சொல்ல தெரியல.
ஓ பெரிய டீலா உளுந்துருவோம் போல தெரியுது, நீ பொழைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஆண்டவரே என் ஜீவனோட கையில ஒப்படைக்கிறேன், காப்பாற்றும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென் அப்படின்னாரு. இந்த ஒட்டகம் அந்த எச்சில வந்து நின்னுச்சு. எச்சில் அந்த பண உச்சில நின்னுச்சு. அவருக்கு ஒரே சந்தோஷம் வந்து ஓ my Lord அப்படின்னாரு. மொல்லமா விழுந்துச்சு. ஸ்பீடா வந்து விழுந்திருந்தா அவ்வளோ பரவாயில்ல, மொல்லமா விழும்போது எப்படி இருக்கும்? இன்னைக்கு நம்ம அப்படித்தான் வாழ்ந்துருக்கோம். சந்தோஷம் என்ன செய்யணும்னே தெரியல, கடைசியில தப்பிச்சிட்டோம் அப்படின்னு ஜெபத்துல கடைசியில ஓ my Lord சொல்லி ஜெபத்துல வந்துட்டார். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டி. புது சிருஷ்டி என்ன தெரியுமா? பிறந்த குழந்தைக்கு கோபம்னா என்னன்னு தெரியாது. உண்மையா இல்லையா? குழந்தை கோபம்னா தெரியுமா? பசினா கூட தெரியாது. நம்ம தான் ஊட்டி விடணும், அழுகும், அவ்வளவுதான். நம்ம சிரிச்சா சரி, நம்ம ஏதாவது திட்டினதை அப்படியே பார்த்து திட்டா என்னன்னு புரியாது. அதுக்கு உலக ஆசை கிடையாது. அதுக்கு குழந்தைக்கு எந்த பாவமும் தெரியாது. இதாங்க புது சிருஷ்டி. நம்ம எல்லாம் புது சிருஷ்டியாக இருக்கிறோம். நமக்குள்ள எவ்வளவு வஞ்சகம், எவ்வளவு கோபம், எவ்வளவு பகை, எவ்வளவு விரோதம், எவ்வளவு பொய், எவ்வளவு டக்காண்டி பண்றோம். ஆளுக்கு தகுந்த மாதிரி நடிச்சு பேச என்ன நீங்க பாக்குறது பார்த்தா நான் அப்படிப்பட்ட ஆளு இல்லாங்கிற மாதிரியும் பாக்குறீங்க. அதுவும் டக்காண்டி தான். இது ஒண்ணும் அப்பாவை மாதிரியே பாக்குறது. அப்ப நம்ம புது சிருஷ்டி அப்படின்னா தேவன் மனுஷனை படைச்ச போது அவனுக்கு ஒண்ணுமே தெரியல, எல்லாத்தையும் ஆண்டுகள் சொல்றது போல இப்ப புது சிருஷ்டியை நம்ம நம்முடைய காரியங்கள் ஆசீர்வாதத்துக்கு தடை என்ன தெரியுமா? மாமிசம், இச்சை, விருப்பம் நமக்குள் வந்தபடினால அவன் பழைய மனுஷனாய் மாறிவிட்டான். அதுதான் கொலோசெயர் புஸ்தகத்துல மூன்று அதிகாரத்துல ஒன்பது பத்து வசனம் வாசித்து பாருங்க. கொலோசெயர் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஒன்பது பத்து.
ஒருவருக்கொருவர் பொய் சொல்லாதிருங்கள்.
ஒருவருக்கொருவர் பொய் சொல்லாதிருங்கள், பழைய மனுஷனையும்
பழைய மனுஷனையும் அவன் செய்கைகளையும் களைந்து போட்டு
அவன் செய்கையும் களைத்து போட்டு,
தன்னை சிருஷ்டித்தவருடைய
நல்லா கவனிங்க, தன்னை சிருஷ்டித்தவருடைய
சிருஷ்டித்தவருடைய சாயலுக்கொப்பாய்
சாயலுக்கொப்பாய்
பூரண அறிவடையும்படி
பூரண அறிவடையும்படி புதிதாக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளுங்கள்.
புதிதாக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்துக் கொண்டிருக்கிறீர்களே.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடித்து கொடுக்க போற நீங்க பழைய மனுஷன் இருக்கிறான், அவனுக்கு ஒரு பேர் இருக்கு, யாரு? பொய்யன். அப்படிதான் ஒன்பதாம் வசனம் சொல்லுது. ஒன்பதாம் வசனம் என்ன சொல்லுது? நீங்க என்ன பேசணுமாமா?
பொய் சொல்லாதிருங்கள்.
பொய் சொல்லாதீங்க. இன்னைக்கு அநேகர் பொய்யை யாருக்கு சொல்றாங்க? பாஸ்டர்கிட்ட. ஊழியக்காரருக்கு அதிக பொய். ஏன்னா அவர் கோவிச்சுக்குவாரு, பாஸ்டர் கோவிச்சுக்குவாரு, ஆண்டவர் தண்டிச்சிருவாரு. நீ யாருக்கு பயந்துக்கிற? பாஸ்டருக்கா? தயவு செய்து சொல்றேன், நீங்க பாஸ்டர் பயந்துக்கு வேண்டாம்னு பாஸ்டர் எட்டி வச்சு போறது இல்லை. பயப்பட வேணாம்னு சொல்றாரு. என்னையா நீ பயப்பட மாட்டாங்கிற? நானே பயப்பட, நீ பயப்பட சொன்னேன். அப்படி அப்படி இல்லை. பயம் எந்த ஒரு காரியத்திலையும் நீ போய் பேசாத. நான் சில தீர்மானம் எடுத்தேன். எப்ப நான் சில சில தீர்மானம் எடுத்தனோ அப்ப என் வாழ்க்கையில சில காரியங்களை ஆவியார் நடக்க பார்த்தேன். உங்க வாழ்க்கையில புதிய வருஷத்துல ஒரு தீர்மானங்க, போய் பேசாத. ஏதாவது உள்ளதை உள்ளது என்று இல்லதை இல்லைன்னு சொல்ற, அதுக்கு மிஞ்சது ஒண்ணுமே கிடையாது. என்கிட்ட மணி பர்ஸ் காலியாகும் போது ஓப்பனா சபையிலே சொல்றேன், விரிச்சு நான் நானும் சொல்லுவேன், ஏங்க ஆண்டவரே மணி பர்ஸ் காலியாகும், என் தேவைகள் இவ்வளவு இருக்கு சொல்லுவாங்க. எனக்கு எவ்வளவு பணம் வந்தாலும் நான் சர்ச்சுக்கு தான் போறேன், எனக்குன்னு எதுவுமே வச்சுக்கல. ஏன் தெரியுமா? நான் டெபாசிட் பண்ணிக்கிற உங்க விவரம் தெரியலன்னு அர்த்தம். நான் ஆண்டவர் பேசிட்டு இருக்கிறேன், என் பணத்தை டெபாசிட் பண்ணிக்கிறேன், ஒரு நாள் அதை வச்சுட்டு நானே திருப்பிக் கொள்ளுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல திருக்கிறோம் நினைக்கிற இடம் வாங்குறது. யாராவது சந்தோஷத்தை ஆமேன்னு சொன்னாங்களா? நீங்க மட்டுமா அப்படின்னு உங்களுக்கு தான். வேதாகமம் சொல்லுது, தன்னை சிருஷ்டித்தவருடைய சாயலுக்கொப்பாய் புதிதாக்கப்பட்ட மனுஷனை. பரம்பரை பரம்பரை கிறிஸ்தவங்களா இருக்கிறோம். நம்ம ரொம்ப வருஷமா கிறிஸ்தவ சொல்லி நம்ம நாம ஏமாத்தி கொண்டிருக்கிறோம். இன்னும் மனமாறல, இன்னும் நமக்குள்ள என்ன செய்யல, மனமாற்றம் வரல. ஏதோ ஆயிரத்தி சேர்ச்சு போறோம். அப்படியே வாழ்ற வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நீ பரிசுத்தமாயிட்டே இருக்கணும். அவர் சொன்ன, நான் பரிசுத்தர் ஆகிய நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று சொன்னார். அப்ப தேவன் நம்மை பரிசுத்தரா அவர் இருக்கிறபடினாலே நம்மை அவரை போல, இயேசு கிறிஸ்துவை போல, ஆண்டவராகிய கர்த்தரை போல நம்மை மாற்றும்படி.
நமக்கு ஒரு குணங்கள் உண்டு. நான் விரும்புறதை என் பையன் செய்ய விரும்புவேன், நான் விரும்புறதை என் புள்ள செய்ய விரும்புவேன், நான் செய்யறத மனைவி செய்ய விரும்புவேன், நான் செய்யறத என் சப மக்கள் விரும்பும் செய்யணும் விரும்புவேன். உண்மைதானே? என் நண்பர் எல்லாம் விரும்பு விரும்புவா இல்லையா? ஆனா படைச்சவர் விரும்பக்கூடாதா? அவர் விரும்புறாரு. நான் எப்படி இருக்கணும், என் பிள்ளைகள் அப்படியே இருக்குன்னு சொல்லி பழைய மனுஷனை கலந்து. யார் அந்த பழைய மனுஷன்? பைபிள் பார்த்தீங்கன்னா பழைய பாம்பாகிய வலுசர்பம் வேதத்துல போட்டு. அப்ப நீங்க பொய் பேசுறீங்க அப்படின்னா யோவான் எட்டு நாற்பத்தி நாலு சொல்லுது, நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசினால் உண்டானவர்கள். யாருனா உண்டானவர்கள்? நீங்க இப்படி சொல்றீங்க? ஏன்னா பழைய மனுஷன். நீங்கள் உங்கள் பிதாவாகிய பிசாசினால் உண்டானவர்கள். அவன் ஆதி முதற்கொண்டே மனுஷ கொலைபாதகனா இருக்கிறான். அவனுக்கு சத்தியம் இல்லாதபடினாலே அவன் சொந்தத்தை எடுத்து பேசுகிறான், அவன் பொய் பேசுகிறான், அவன் பொய்யனா இருக்கிறான், அவன் பொய்யுக்கு பிதாவுமா இருக்கிறான் அப்படின்னு சொல்லி அந்த எட்டு நாற்பதுல நாற்பத்தி நாலு. அப்ப யோவான்ல சொல்லப்படுது, நம்ம பொய் பேசும்போது யாரோட பிள்ளையா மாறிடும்? அவர் என்ன கேட்கிறாரு? யாரோட செயல?
விவசாயி.
இதுதான் மறுபடியும் சொல்லி தரப்போம். நீ எந்த சாய்? நான் அப்பப்பா மறுபடியும் ஞாபகப்படுத்துவேன். நீ மறுரூபம் அடையலன்னா நீ வாழ்ந்து நடக்கணும். ரைட்? ஏன்னா செத்தவன் உயிரோட வச்சிருவான், உயிர்த்தவன் பங்கடைவான். ஆனா உயிரோட நீ மறுரூபம் ஆகணும்னா நீ நடக்கணும். எந்த பிரயோஜனமும் இல்லை. பணம் நடந்துட்டு இருக்குது, அடக்கமும் பண்ண முடியல. கிறிஸ்தவம் என்பது உன்னை ஆசீர்வாதத்துக்கு நேராக, மகிழ்ச்சிக்கு நேராக, உன் வாழ்க்கை சமாதான சந்தோஷம் ஆறுக்கு நேராக நடத்துற வாழ்க்கை. அந்த வாழ்க்கை பெற்றுக்கொள்ள நம்ம என்ன செய்யணுமாமா? அவரை தரிச்சுக்கணும். பதிலே பன்னிரெண்டாம் வசனம் வாசிங்க, பன்னிரெண்டு பதினஞ்சு வரை, மூணாம் அதிகாரத்துல கொலோசெயர் மூணுல பன்னிரெண்டு பதினஞ்சு.
ஆகையால் நீங்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பரிசுத்தரும்
நல்ல கவனிங்க. ஆகையால் நீங்கள் தெரிந்து கொள்ளப்பட்ட பரிசுத்தரும்
பிரியமுமான
பிரியுமான
உருக்கமான இரக்கத்தையும்
உருக்கமான இரக்கத்தையும் தயவையும்
தயவையும் மனத்தாழ்மையையும் சாந்தத்தையும்
மனத்தாழ்மையும் சாந்தத்தையும் என்ன சொல்லுவாங்க?
நீடிய பொறுமையையும் தரித்து கொண்டு தரித்து கொண்டு
நீடிய பொறுமையும். எதை தெரிஞ்சுக்கணும்? நீடிய அப்புறம்
ஒருவருக்கொருவர் தாங்கி
ஒருவருக்கு ஒருவர் தாங்கி
ஒரு ஒருவர் பேரில் ஒருவருக்கு குறைபாடு உண்டானால்
ஒருவருக்கு ஒருவர் குறைபாடு இருக்குமானா
கிறிஸ்து உங்களுக்கு மன்னிக்கிறது போல
கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல
ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள்.
ஒருவருக்கு மன்னிங்க. அப்போ இதுதான் தேவனுடைய ஒரு திட்டம். ஒரு புதிய மனுஷன் எப்படி இருப்பான்னா, அவன் மன்னிக்கிறவனா இருப்பான், சாந்த குணமா இருப்பான், பொறுமையா இருப்பான். அவனை வச்சுக்கிட நீங்கிறாரு. அப்போ நம்முடைய காரியம்னா ஒரு மாற்றம் நமக்குள் வர வேண்டுமானால் நாம் விட்டு கொடுக்க வேண்டும். ஏன் அப்படி சொல்றாரு தெரியுமா? நீ ஏன் பழைய மனுஷனா இருந்தா அவருக்கு என்ன நஷ்டம்? நீ புது மனுஷனா மாறுற அவருக்கு என்ன லாபம்? நீ புது மனுஷனா மாற கணிக்க அவருக்கு லாபம் வந்துருதா? நீ மனம் திரும்பினால அவருக்கு லாபம் வருதா? நீ மனம் திரும்ப நஷ்டம் வருதா? நீ மனம் திரும்பினா நரகத்தை போடுவாரு. நீ நீ மனம் திரும்பி பரிசுத்தம் வரல பரலோகத்துக்கு போயிருவ. நீ பரிசுத்தமா எல்லா ஆசீர்வாதமான வாழ்க்கை, மன நிம்மதி, தேவன் உன்னோட பேச, தேவன் தொடர்பு கொள்ள, தேவனுடைய காரியத்தில் ஐக்கியப்பட வேண்டுமானா நீ பரிசுத்தம் வாழணும். பரலோக வாழ்க்கை நிச்சயிக்கப்பட்டிருக்கு. நீ உஷ்டத்துக்கு வாழ்ந்தீங்கன்னா நீ நரகத்துக்கு போவ. இந்த நரகத்துக்கு போறோம்னா நரக வாழ்க்கை நீ அனுபவிப்ப. எப்பவுமே ஆண்டவர் பழக்கம் இருக்கு. பழக்கம் இல்லாம ஒரு இடத்துக்கு கொண்டு போக மாட்டார். பஸ்ல ஒருத்தன் பழக்கமே இல்லை, அவனை ஏற்றி விட மாட்டான். ட்ரெயின்ல ஒரு பழக்கமே இல்லை, ஏற்றி விட மாட்டோம். பிளைட்ல பழக்கமே இல்லை, ஏற்றி விட மாட்டோம். யோசிப்போம். பழகிக்க எல்லாரும் பத்திரம் சொல்லுவான், பார்த்து கூட்டு போயிட்டு வாங்க, பத்திரமா இருக்கணும். ஒரு பழக்கம் இல்லை சொல்லுமா இல்லையா? நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? அப்ப பரலோக வாழ்க்கை எங்க பழக்கி விடுறாரு? கோயம்புத்தூர்ல. என்னங்க கோயம்புத்தூர்ல மட்டும் சொல்ல, அப்ப மத்த இதெல்லாம் இதெல்லாம் அநியாயமா இருக்குது. மதுரைக்காரன் கோவிச்சு அன்னைக்கு இருக்கா என்ன இப்படி அயோக்கியத்தனமா இருக்குது, கோயம்புத்தூர் தான் ஆண்டவர் செய்யறாராமா அப்படின்னு. கொஞ்சம் கவனமா தான் இருக்கணும் ஜனங்களுக்கு. பாருங்க, ஆண்டவர் நம்மளை பழக்கி வைக்கிறாரு. அவர் பரலோக வாழ்க்கை இந்த பூமியிலே நம்ம அனுபவிக்கணும். இதுதான் யெகோவா சாட்சி சொல்றோம், பரலோகம் இங்க இருக்குங்கிறார். ஆனா இங்க நிழல் ஏன் நிஜம் அங்க நிழலுக்கும் நிஜலுக்கும் வித்தியாசம் தெரியும். நீங்க போயிட்டு இருக்கும்போது நிழல் வேற, உங்க உங்க நிழல் வேற பிம்பமா காமிக்கும் தெரியும். சில நேரத்துல குண்டா இருக்கிற மாதிரி, ஒல்லியா இருக்கிற மாதிரி, நீளமா இருக்கிற மாதிரி, ஹைட்டா இருக்கிற மாதிரி காமிக்கும். ஆனா ஒரிஜினலா செல்லும். பரலோக வாழ்க்கை அப்படித்தான் இங்க பூமியில் அனுபவிக்கணும். அதே போல மனம் திரும்பாதவர்கள் நரக வாழ்க்கை இங்க அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்ப கிறிஸ்தவர்களா இருக்கிற நாம நரக வாழ்க்கை வாழ்றோமா பரலோக வாழ்க்கை வாழ்றோமா? இதை வச்சே நீ பழைய மனுஷனா நீ புதிய மனுஷனா நீ தெரிஞ்சுக்கோ.